பொதுவாகவே சனி பகவான் ஒரு உத்தியோகத்தை கொடுத்தாருன்னு வைங்களே, அந்த உத்தியோகத்தில் வந்து முதல் தரமான அமைப்பில் வந்து நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். அதாவது நேரம் காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். சரியான நேரத்தில் உழைக்கிறோம், சரியான நேரத்தில் ஓய்வெடுக்கிறோம் அப்படிங்கிற விதியெல்லாம் மாறி உங்களுக்கு வந்து நேரமே இல்லாமல் உழைக்கக்கூடிய வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் யாருக்கு வேலை பளு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு தான் வந்து நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய 10ஓடு 11ஆக உத்தியோகம் பார்த்தோம் அப்படிங்கிறத விட அந்த 10 பேருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை சிறப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பயிற்சி அமையுது. உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் வந்து நல்ல உத்தியோகமாக இருந்துகிட்டு இருக்கும், கை நிறைய சம்பளம் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடியது, வெளியூருக்கு மாற்றம் ஏற்படக்கூடியது, உள்ளூரில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய நீங்கள் வெளியூருக்கு வந்து மாற்றம் ஏற்படக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த சனி பயிற்சி நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும்.